ஹராரியுடைய விளக்கத்தை இமாம் இப்னுல் கைம் ஜௌசி ரஹ்மான் சொல்கிற சந்தர் சொல்கிறாங்க, கபூலுன் நிஅமா, அருளை ஏற்றுக்கொள்ள. நன்றி செலுத்தல் அர்த்தம் என்ன தெரியுமா? நியமத்தை ஏற்றுக்கொள்ளுதல். நியமத்தை ஏற்றுக்கொள்ளுதலும் ஒரு ஒரு நன்றி செலுத்தல். ஏன் தெரியுமா? நீங்கள் கொடுக்கிற விஷயங்கள்ல எல்லாவற்றையும் கௌரவமாகவும் கண்ணியமாகவும் முழுசாகவும் நீங்கள் ஏற்றுக்கிறீங்களாட்டா இல்லை. அல்லாஹ் தாலா தார விஷயத்துலையும் தான், நம்ம மற்றவங்களுக்கு கொடுக்குற விஷயத்துலையும் தான், எங்களுக்கு இந்த உலகத்தில் ஒருத்தன் தார மாதிரி இருக்கக்கூடிய விஷயத்துலையும் தான். சிலதை குறைச்சி பார்க்குறோம், சிலதை சீப்பாக பார்க்குறோம், சிலதை அவனை மூஞ்சிலே காட்டிக்கிறோம், நீ தந்ததுனால ஒரு பிரயோஜனம் இல்லை. ஒருத்தர் கிஃப்ட் கொண்டு வந்தார், உங்களுக்காக ஒரு பேனை ஒன்று வாங்கிட்டு வந்திருக்கிறேன், அதை அங்கே வச்சுட்டு போங்க அப்படின்ட்டு என்ன அப்படி சொல்லிடுறாரு. அங்கே அந்த அப்படி வச்சுட்டு போங்க அப்படின்னா அவருக்கு என்ன விளங்குது? அவர் விரும்பலை. இல்லை இது ஒரு நல்ல முறையில் எழுது, அது பிரச்சனை நான் எடுக்கிறேன், நீங்கள் மற்ற பாருங்களேன் அப்படின்னா என்ன முகத்திலே என்ன செய்கிறாரு காட்டுறாரு, நீ எடுத்தது பிள்ளை. இப்போ அவர் அந்த யோசனையில் போவார், என்ன நம்ம ஏதாவது பிள்ளை செஞ்சுட்டுமா பேனை கொடுக்குற பெரும்பாவமான மாதிரி அவர் என்ன அவர் ஒரு யோசனையில் போவார். இவருடைய மைண்ட் செட் என்னன்னா கிபிர், பெருமை. ஆனால் இவர் நினைக்கிறாரு அவனுக்கு மெனஸ் தெரியாது, அவன்கிட்ட கேரக்டர்ஸ் எல்லாம் நினைக்கிறார். இல்லை, நீ தான் பெருமை உள்ளவன், நீ பெருமையால தான் நீ அப்படி நினைக்கிறாய். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றான், லவ் துஇது இலா குராஇ, எனக்கு ஒரு ஆட்டுக்கொழும்புடைய சதையற்ற அந்த முள் இருக்குதே, அந்த விருந்துக்கு நான் அழைக்கப்பட்டால் நான் போவேன் நான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இதுதான் அதாவது உண்மையான பெருமையற்றவனுடைய ஒரு வார்த்தையாக இருக்கு. அதை அதாவது மிக சிறப்பாக மகிழ்ச்சியோடு சந்தோஷத்தோடு ஏற்றுக்கொள்ளக்கூடிய தன்மை எந்த அளவுக்கு இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்கன்னு சொன்னால் அவர் உதாரணம் என்று சொல்றாரு. நீங்க துஃபைலியாக இருக்கணும் அப்படின்றார். துஃபைலி என்று யார் யாருக்கு சொல்லப்படுற அரபுல அழைக்காத விருந்துக்கு போற பாட்டிக்கிறேன், அதில் அரபுல பேர் அவருக்கு துஃபைலி. எந்த விருந்துலையும் அவர் இருப்பார், அவருக்கு அழைப்பே வந்திருக்காது. ஊரில் கல்யாணம் உடனே அவர் பேர்த்து உட்கார்ந்துடுறார். அதை கொஞ்சம் இப்போ இளைஞர்கள் ஃபன்னாக வேறு நினச்சிட்டு இதெல்லாம் ஒரு பெரிய ஃபன்னுன்னு சொல்லி. அது ஃபன்னெல்லாம் ஒன்றுமே இல்லை, அது வந்து ஒரு கெ என்னது ஒரு கெட்ட குணம் அது. அப்படி போகிற வர்ற மைண்ட் செட் எப்படி இருக்கும்? அங்கே சாப்பிட்ற டைமில் பார்த்துருவாங்களோ, இந்த வீட்டுக்காரர் இந்த வீட்டுக்காரன்னு சொல்லுவோம். அவர் கேட்டால் ரெண்டு பேரும் ஒரே டைமில் கேட்டாருன்னா என்ன சொல்கிறது? இந்த மைண்ட் செட்டோட எப்படியோ சாப்பிட்டு வர்றாரு. தவறான பழக்கம். இந்த நிலைமை உங்களோட மனசில் இருக்கக்கூடிய நிலைமைக்கு வந்தால் நீங்கள் அதை வாங்குங்க, அந்த லெவலில் எடுங்கன்றான். ஒரு கிஃப்ட்டு தார டைமில் நீங்கள் பணிஞ்சு தாழ்ந்து அது எனக்கு மிகவும் பெரிய தேவை உள்ள மைண்டு செட்டில் எடுங்க. அதாவது அவன் வந்து நம்பாத லெவலில் அப்படி பேசிடக்கூடாது. அவன் நம்பாத அளவில் இப்படி ஒரு பேனை எனக்கு வாழ்க்கையில் யாரும் தந்ததில்லை அப்படி பேசினா அவனுக்கு விளங்கிறேன் என்ன இது வந்து சும்மா என்ன செய்கிறாரு சொல்கிறாரு அப்படி இல்லை. ஆனால் எடுக்கிற சந்தர்ப்பத்தில் அது ஒரு ஜஸாக்கல்லா ஹைரா அல்ஹம்துலில்லாஹ். ஏண்டா அவன் உன்னை விரும்பிக்கிறான், பேனே இல்லை சப்ஜெக்ட், பேனே இல்லை சப்ஜெக்ட், உன்னை அவன் விரும்பிக்கிறான், உன்னை சந்தோஷமா ஏந்திக்கிறான். அதனால வந்து என்ன அவன் உனக்கு தந்திக்கிறான், அவனோட மஹப்பத்தை நீ என்ன செய் மாதிரி அவன் பேனைக்காரன் தரதுக்கு நீ ஒரு காரணமாக இருக்கிற உன்னுடைய மனநிலை உன்னை விளங்கி வச்சு அதை அவன் கொண்டு வந்து நீ ஒரு பெருமதியாக நினைப்பான்னு சொல்லி உண்ட உள்ளத்துல இல்மும் இஸ்லாமும் பெருமதி இல்லை என்ற விஷயம் அவனுக்கு தெரியாதே.
அதனால் அவன் கொண்டு வந்து வந்திருக்கலாம். நீ மரியாதை கொடுத்து கை கௌரவமாக கண்ணியமாக உண்மையாக கொடுக்கணும். உண்மையா இல்லை அவருக்காக நீ நான் கொஞ்சம் சிரிச்சுக்கன்னு எடுத்தேன், உள்ளத்துக்குள்ள ஒன்றும் இல்லை இருந்தாலும் நீ நயவஞ்சகம் தான். உண்மையாகவே உண்ட உள்ளத்தில் அந்த பணிவாக எடுக்கக்கூடிய ஒரு தன்மை இருக்கணும்ன்றார். இதான் ரெண்டாவது நன்றி செலுத்துறதுல ரெண்டாவது இது. இப்படி நன்றியை நம்ம விளங்கி வச்சுக்கிறோமா? நன்றி என்றது இறைவன் தரக்கூடிய. நீங்கள் அல்லாட்ட ஒரு துவா கேட்குறீங்க, அல்லாஹ் என்ற செலரியை உயர்த்து எனக்கு அது தான், நான் இஸ்லாத்துக்காக நிறைய செய்யணும் அப்படின்னு நீங்கள் நிறைய நினச்சி கேட்குறீங்க. கேட்டு ரெண்டு மூணு நாளில் செலரி குறைஞ்சிட்டு, இருக்கிற செலரி கூடல செலரி குறைஞ்சிட்டுன்னு வைங்களேன், ஒரு பத்தாயிரம் எடுக்கிறவருக்கு ஒரு எட்டாயிரம் ஆகிட்டுன்னு வைங்களேன். உடனே உங்களோட மனசு நான் இஸ்லாத்துக்காக சேவை செய்ய நினச்சிருந்தேன், நிறைய தவா கொடுக்க இப்படி ஒன்று ஆகிட்டு அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படி என்று சொன்னால் அங்கே சின்ன கிபிர் உங்களுக்கு வந்துட்டுன்னு அர்த்தம். அல்லாஹு தாலாக்கு நான் முக்கியமா? அல்லாஹு தாலா யார் யாரை வச்சாலும் என்ன செய்யும், அல்லாஹு தாலா உபயோகிப்பான். அல்லாஹ் எனக்கு குறைக்கிறான்டா, ஒருவேளை நான் இதுக்கு தகுதி இல்லையோ, நான் ஏதாவது இது அதிகமாக செஞ்சு இஸ்லாத்துக்கு ஃபசாது வந்துருமோ. சிலர் புக்காம புக் எழுதாமிக்கிறது நியாமத் இந்த இஸ்லாத்துக்கு, விளங்கிட்டா? அதே போல் சிலர் பிரிண்ட்டுக்கு செலவழிக்காமிக்கிறது நியாமத், சிலர் அவசரப்படாமிக்கிறது நியாமத். அதனால் அல்லாஹ் என்னை விரும்பி தடுக்கிறானோ இப்படி யோசிக்காம என்ன ஒரு மார்க்க பணி எனக்கு குறைஞ்சிட்டு என்று நினைக்கிறதுல இருந்தே சின்ன கிபரும் நாங்கள் என்ன செய்ய, சுக்கரல்ல அது அது சுக்கரல்ல. எட்டுன்னு வந்தா அப்ப நான் எட்டுக்குள்ள ட்ரை பண்ணுவோம், அல்லாஹ் தாலா குறைச்சிக்கிறான் ஏதோ ஒரு காரணமா என்ன குறைக்கிறான், அல்ல இது நான் வேறொரு வகையில முயற்சியில் எடுப்போம் என்று உங்களோட மனசுல சலனம் வராத லெவல்ல இருக்குமா இருந்தால் அதுதான் சுக்குர். நீங்க அல்லாஹ்வுடைய அல்லாஹ் உங்களை குறைக்கிறதையும் ஏற்றுக்கொள்றீங்க, கூற்றத்தை நீங்க ஏற்றுக்கொள்றீங்கன்னு அர்த்தம். மூசா அலைஹிஸ்ஸலாம் அந்த தஅவாவுக்கு போற டைம்ல சொல்றாரு, என்னுடைய நாக்கு வந்து என்ன செய்யுது, கொன்னையாக இருக்கிறது, என்னோட ஹாரூனை அனுப்புங்க அப்படின்னு. ஃபிரோனோட பேசுற டைம்ல எனக்கு என்ன, என் இதயத்தை விரிவுபடுத்தி என்ன நாக்கை அந்த இடத்துல அதாவது நல்லா பேசுறதுக்கு வையன். ஆனா நாக்கூட கொன்னையை முழுசா இல்லாம என்ன செய்யல, மூசா அலைஹிஸ்ஸலாம் துவா கேட்கல. அல்லாஹ் தாலா தனக்கு தேர்ந்தெடுத்த ஒரு விஷயத்துல பொறுமை காக்கிறதுக்கு தான் அவங்க நிறைய என்ன செஞ்சாங்க, யோசித்தார்கள். பல விஷயங்கள் ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் துவா கேட்டாங்கன்னு வர குழந்தை கேட்டாங்க, தொடர்ந்து துவா கேட்டாங்கன்னு வரல. அதுல தொடர்ந்து துவா கேட்ட நபிமார்களும் இருக்கிறாங்க. ஆனால் அல்லாஹ் தாலா கேட்டா கபூல் செய்வான் நபிமார்களோட துவாக்களை. அப்ப அந்த இடத்துல நம்ம புரிஞ்சுக்கணும்னா சில சோதனைகள் அவங்க அப்படி அங்கீகரிச்சுக்கிறாங்க சுக்குருக்காக. எனவே நியாமத்து சில பொழுதுகளில் இது நியாமத்தை நம்ம என்ன செய்யணும், நினைக்க வேண்டும். எது நியாமத்? நமக்கு அற்பமாக விளங்கக்கூடியவைகள், நமக்கு அதாவது சாதாரணமாக விளங்கக்கூடியவைகள் எல்லாம் நமக்கு வந்து அப்படி ஒரு மனநிலையோடு எடுக்கணும். அப்ப அல்லாஹ் தந்தாலும் அப்படி தான் எடுக்கணும், மற்றவர்கள் நமக்கு தருகிற நேரத்தில் அப்படி தான் எடுக்கணும். அதே போல அதாவது நம்ம கீழே உள்ளவங்களுக்கு கொடுக்கிற நேரத்தை அவங்க அப்படி எடுக்க பழகணும். அவங்க அதை புறக்கணிச்சாங்கடா அவங்களுக்கு மார்க்க ரீதியாக உணர்த்தணுமே தவிர நம்மளோட தகுதியை நினைச்சு என்ன செய்யக்கூடாது, உணர்த்தக்கூடாது. சிலர் என்ன செஞ்சிருவாங்கன்னா ஒரு ஒரு நல்ல ஒரு ஒரு ஆடைகள் அது இதுகளை வாங்கி கொடுத்து சம்ம சம்மந்தமே இல்லாத டைமில் போய் வாங்கி கொடுத்து சர்ப்ரைஸ் பண்ணணும்னு கொடுத்துருவாங்க. அவங்களும் அதை எடுத்தது இவர் எதிர்பார்த்த அந்த அந்த எதிர்க்க புறக்கணிச்சிக்க மாட்டாங்க, எதிர்பார்த்த ரியாக்ஷன் என்ன செஞ்சிருக்காது, இருந்திருக்காது, மனசு நொந்து கண்டே இருக்கும். அப்போ நீ உடுப்ப அந்த ட்ரெஸ்ஸை பார்த்தீங்களா அப்படின்னு மற திருப்பி ஒரு கேள்வி கேட்குறது. சரியா, உதாரணத்துக்கு அப்படி எடுத்தா இல்லை பார்த்தேன் நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லி, இல்லை ஒன்றும் சொல்லலை அப்படின்றது. இது இது வந்து எவ்வளோ ஒரு மோசமான ஒரு மனநிலை தெரியுமா? ஒன்றும் சொல்ல, இப்போ என்ன சொல்லணும், சரி சொல்லுவோன்னு ஆரம்பிச்சிருவாங்க. இந்த மாதிரி ஒரு ட்ரெஸ் உலகத்தில் நான் கண்டதில்லை அப்படின்னு ஆரம்பிச்சிடும். இது சும்மா தேவையில்லாமல் கேட்டு அந்த புகழை எடுத்து அதுக்கு பிறகு இது ஃபஸ்ட்டு நீ சொல்லியிருக்கணும், இதில் அவன் சொல்லியெல்லாம் முடிஞ்ச பிறகு ஃபஸ்ட்டு சொல்லியிருக்கணும், இது இப்போ சொல்லியெல்லாம் வேலை, ஏன்னா உள்ளத்துக்குள்ளே எடுபடாது. முதல்ல நன்றி தான் ரசூல்லாங்க சொன்னாங்க, நன்றி கெட்டவர்கள் பெண்கள் அப்படின்ட்டு உடனே அந்த ஹதீஸுக்கு என்ன செஞ்சிடுறது, போயிடுறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நரகத்திலே நான் எட்டி பார்த்தேன், பெண்கள் என்ன அதிகமாக இருக்கிறதை கண்டேன், அவர்கள் என்ன நீங்கள் வந்து உங்களுக்கு உபகாரம் செய்யக்கூடியவர்களுக்கு நன்றி செலுத்துவதில்லைன்னு சொன்னாங்க. அதில் ரசூலாங்க சொன்னது நரகம் போகிறத பற்றியா நன்றி செலுத்துறதை பற்றியா? நன்றி குறவண்டத்தை பற்றி தான் ரசூலாங்க சொன்னாங்க. இவங்க ஒரு செக்ஷனை தான் எடுத்து வச்சுக்கிறாங்க, பெண்கள் நரகத்தில் அதிகம், பெண்கள் நரகத்தில் அதிகம். அதுக்கு சொல்லப்பட்டதா பெண்கள் அது கணவன்மாரோட விஷயத்தில் வார்த்தையை விட்டுடுறீங்க, அதனால நன்றி இல்லாமல் நடந்துகள்றீங்க இடத்துக்கு சொல்லப்பட்டது, அதுக்கு தானே சொல்லப்பட்டது. ரசூல்லா அங்கே வந்து நீங்கள் அதை மாற்றிக்கங்க இடத்துக்காண்டி சொல்லப்பட்டது. இப்போ நீங்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா நன்றி கெட்ட குணத்தை பெண்பாலாக்கி விட்டாங்க, நன்றி கெட்ட குணத்தை பெண்பாலாக்கி விட்டாங்க. அல்லாஹ் தாலா எனது அடியார்களில் என்ன நன்றி செலுத்துகின்றவர்கள் குறைவு என்று சொன்னது பெண்களை மட்டுமா ஆண்களையும் சேர்த்தா? ஆண்களையும் சேர்த்து. அப்படி இருக்கிற சந்தர்ப்பத்தில் எப்படி நன்றி கெட்ட குணம் பெண்பால் ஆயிடுச்சு? அதிலிருந்து நம்ம என்ன இஸ்திம்பாத்தை எடுத்திருக்கணும் தெரியுமா? விளக்க எடுத்திருக்கணும் தெரியுமா? யாருக்காவது அவர்கள் எங்களுக்கு உபகாரம் செய்கிற நேரத்தில் நல்லது செஞ்சு வந்தவன் ஒரு நாள் ஏழான்ட்டாண்டா, அவன்ட்டு இல்லைன்ட்டாண்டா, முடியாதுன்ட்டாண்டா, அந்த ஒரு நாளை நீ ஞாபகம் வச்சுக்கிறது நீ நன்றி கெட்டவன்றதுக்கான ஆதாரம். அது ஆம்பளை செஞ்சாலும் சரி பெண் செஞ்சாலும் சரி, நீ நரகத்துக்குரிய பண்போடு இருக்கிறான்னு அர்த்தம். அப்படி நன்றி கெட்ட குணம் நீ நரக பண்போடு இருக்கிறாய் என்பதுக்கு அர்த்தம். அவங்க நரகம் போறதுக்கு என்ன காரணம்? அதுதான். அப்ப அந்த காரணம் நம்மகிட்ட வந்தாலும் அது என்ன காரணம் தான். பெண்களுக்கு நன்றி கெட்ட ஆண்களும் என்ன செய்றாங்க இருக்கிறார்கள், பெண்களுக்கு நன்றி கெட்ட ஆண்களும் இருக்கிறார்கள், ஆண்களுக்கு நன்றி கெட்ட பெண்களும் இருக்கிறார்கள். பெண்களிடத்துல அதிகம் என்று ரசூலுல்லாஹ் சொன்னாங்களே தவிர நன்றி கெட்ட குணம் ஆண்களிடத்துல இல்லைன்னு ரசூலுல்லாஹ் என்ன செய்யல, சொல்லவில்லை. அவ புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் ரெண்டாவது கபூலு நிஅமா, நியாமத்தை ஏற்றுக்கொள்ள பழகுதல் என்பதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். அந்த நியாமத் எப்படிப்பட்ட ஒரு நிலையில் இருந்தாலும் அதை ஏற்றுக்கொள்ள நன்றியுடைய ஒரு வடிவம். அல்லாஹ் எங்களுக்கு கூட்டி குறைச்சி தந்தாலும் குறைத்தலில் குறைவில்லை, அதிகத்தில் அதிகம் இல்லை, இப்படி நினைக்க பழகணும். குறைத்தல் அதை ஒருத்தருக்கு அல்லாஹ் தாலா வந்து குறைச்சி தந்துட்டான் அப்படின்னா அது குறைவல்ல, அல்லாஹ் வேறொன்றை நிரப்பிக்கலாம் எங்களுக்கு. இந்த இதை குறைச்சி இதனுடைய பரக்கத்துடைய வடிவத்தை அல்லாஹ் தாலா என்ன செய்யலாம், அதிகப்படுத்திக்கலாம். நிறைய தந்திக்கிறான் வைங்களே, உன்னை தண்டிக்கிறதுக்கு அல்லாஹ் தந்திக்கிறான், அல்லாஹ் தாலா உன்னை இல்லாமக்க தந்திக்கிறான், உனக்கு வீண் விரயத்துக்காக வேண்டி தந்திருக்கலாம், என்னன்னு சொல்ல முடியாது. அதனால் நம்ம எல்லாவற்றையும் ஏற்றுக்கொள்ள பழக வேண்டும். நான் மூன்றாவது தான் வாயால நன்றி சொல்றது, thanks பண்றது, நன்றியுடைய முறைமையோடு என்ன செய்யறது, நடந்து கொள்றது மூன்றாவது. அப்ப நம்ம எதுல நிக்கிறோம்? மூன்றாவதுல தான் நின்று கொண்டிருக்கிறோம். நன்றி என்றா இந்த வார்த்தையை சொல்லிட்டு ஓடிடுறது அந்த இடத்துல இருந்து. இதுதான் நன்றி என்ன செய்கிறோம், நினைத்து கொண்டிருக்கிறோம். இதெல்லாம் ஒரு தவறான நடைமுறை என்பதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும்.